அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். Guru peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மீனராசிக்கு குரு பகவான் எந்த மாதிரியான பலாபலங்களை கொடுக்கிறாருன்னு இந்த வீடியோல பார்ப்போம். அப்ப இந்த வீடியோல போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலான சிவன் சார் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம சிவாய. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியாக குறிக்கப்பட்டிருக்கும் மீனராசி நேயர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தார் இதுவரைக்கும். அப்ப இந்த ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதிக்கு மேல குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். குரு பகவான் பத்துல இருக்கிறதோட பதினொன்னுல இருக்கிறது நல்லதுன்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்ப குரு பகவான் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுபடி உங்களுக்கு இப்ப பதினொன்றாம் இடத்துல இந்த குரு பகவான் வந்திருக்கு, நீச்சம் அடைந்திருக்கார். நீச்சமடையும் போது பலன்கள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேல இந்த குரு பகவான் சனியோடைய சேர்ந்து பயணிக்கிறார் இந்த மகர ராசியில. அந்த காலங்கள் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான காலமா இருக்கும். அப்ப இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நீச்சமடைந்து ஆட்சி பெற்ற சனியோட சேரும் போது நீச்ச பங்கம் அடைந்து நீச்ச பங்க ராஜயோகமா மாறுறார். அப்ப புது முயற்சிகளுக்கு வெற்றி உண்டு. குரு பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த மூணாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், புது முயற்சி, முயற்சியால வெற்றி, புகழ், கீர்த்தி, வெற்றி அமைப்புல ஏற்படுத்தும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்மைகளை உண்டாக்குவார் இந்த குரு பகவான். அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாவது பார்வையால அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர சந்தானங்கள் வேண்டவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதி உண்டு. தடைப்பட்ட புத்திர சந்தானங்களும் பூர்த்தி பெறும். குலதெய்வங்கள் தரிசனங்களும் ஏற்படுத்தும். மன நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடியது. குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கும் அதே போல புத்திரதோஷம் உள்ளவங்க கூட இது நிவர்த்தி பெற்று முழு யோகங்கள் அடையக்கூடிய காலங்கள் இந்த குரு பெயர்ச்சி காலம். அதே போல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய காலங்கள் திருமண யோகமான வாழ்க்கை. முன்னாடியே கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சண்டை ஒம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே போல திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கைகளை ஏற்படுத்தும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கைகளும் ஏற்படும். அப்ப வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலே இருக்கிறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்களாலும் நண்பர்களாலும் வெற்றி உண்டு. ஆனா சில நண்பர்கள் கொஞ்சம் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனம் இருந்தாலும் இந்த ஜாதகத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழு ஐந்து ஏழு இந்த மூணு இந்த ஸ்தானங்களை பார்க்கிற குரு பகவானால பெரிய வெற்றிகள் இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்துவார். இப்போதைக்கு ஏழரை சனிகளும் எதுவும் இல்லாதனால இந்த குரு பெருமளவு நன்மைகளை கொடுக்கவும் இந்த ராசிக்கு வாய்ப்பு உண்டு. இந்த குரு பகவான் நீச்சமடைகிறதுனால ஒரு காரணத்தால மட்டும் சாய்பாபா, வள்ளலார், கிருபானந்த வாரியார், காஞ்சி பெரியவர் மாதிரியான தரிசனங்கள், சிவன் சார் இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யும் போது உங்களுக்கு பெரும் வெற்றிகள் ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம ஆதரவு இல்லாத அநாத இல்லங்களுக்கும் உணவளிக்கும் போது பெரிய மன நிம்மதியும் மன பூர்த்தியும் பெரிய வெற்றிகளுக்கும் வழி கொடுக்கும் சொல்லி முடிக்கின்றோம். சுவம். இது ஒரு பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக பலன் ரீதியா மட்டுமே உங்களுடைய லக்ன இருப்பு அதற்கேற்ற தசாபுத்தி இருப்புக்கு ஏற்ற மாதிரியே உங்களுடைய பலன்கள் பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்க காத்திருக்குன்னு சொல்லி முடிக்கின்றோம். நன்றி.